வணக்கம். BRTE/BT பணி நியமனத்திற்கு தடை கோரும் வழக்கானது இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் ஆர் விஜயகுமார் அமர்வில் ஐம்பத்தி நான்காவது வழக்காக விசாரணைக்கு வருகிறது. BRTE/BT பணி நியமனத்திற்கு தடை கோரும் வழக்கானது யாரால் எதற்காக தொடுக்கப்பட்டுள்ளது, இந்த வழக்கினுடைய கோரிக்கை என்ன என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஆம், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த பிறகு அரசாணை எண் எழுபத்தி ஒன்று வெயிட்டேஜ் முறையில் மாற்றியதால் அதனால் பாதிக்கப்பட்டு பணி வாய்ப்பை இழந்து அதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்ற ஆசிரியர்கள் சார்பாக ஆனந்த் என்பவர் பெயரில் இந்த வழக்கானது தொடுக்கப்பட்டுள்ளது. வழக்கு விவரங்கள். வழக்கு எண் W P M D two eight seven nine four two two thousand twenty four. மனுதாரர் பி ஆனந்த், தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எதிர் மனுதாரர் ஒன்று ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு, ரெண்டு டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன், மூணு டிஆர்பி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. வழக்கின் பிரேயர் கோரிக்கை. இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தின் இரநூத்தி இருபத்தாறாவது பிரிவின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு மாண்டமஸ் உத்தரவை பிறப்பிக்க இந்த நீதிமன்றத்தை வேண்டி மாண்புமிகு டிவிஷன் பெஞ்ச் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் பட்டதாரி ஆசிரியர் பணி பதவிக்கு நேரடி நியமனம் செய்வதற்காக மூணாவது பிரதிவாதி டிஆர்பியால் வெளியிடப்பட்ட இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிட்ட அறிவிப்பு எண் மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் அடிப்படையில் எந்தவிதமான தெரிவு செலெக்ஷன் நடவடிக்கைகளிலிருந்தும் அல்லது எந்த ஒரு பணி நியமனம் செய்வதிலிருந்தும் பதிலளித்தவர்களை, அதாவது ரெஸ்பாண்டன்ட் பொறுத்து கொள்ளுதல். டபிள்யூபிஎன் இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் பல தொகுப்பு வழக்குகளில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட ஆணை மற்றும் இந்த மாண்புமிகு நீதிமன்றம் வழக்கின் சூழ்நிலைகளில் பொருத்தமானது மற்றும் சரியானது என கருதி நீதி வழங்குவது போன்ற கூடுதல் அல்லது பிற உத்தரவுகளை பிறப்பிக்கவும். இவ்வாறு வழக்கினுடைய பிரேயர் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடுக்க முக்கியமான காரணம், சென்னை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழக்கு தொடுத்த அனைவருக்கும் நானூற்றி பத்து நபர்களுக்கும் காலதாமதமின்றி விரைவாக பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தனர். தீர்ப்பு வெளியாகி நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் கடந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் அவர்களுக்கு பணி வழங்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நியமனத் தேர்வு வாயிலாக சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவர்களுக்கு பணி நியமனம் செய்ய அனைத்து விதமான நடைமுறைகளும் அரசு மேற்கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு BRTE/BT நியமனத்திற்காக கடினமாக படித்து தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவனுடைய பணி நியமன ஆணையை தடுப்பதோ அல்லது தாமதப்படுத்துவதோ இந்த வழக்கினுடைய நோக்கம் அல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து அதனால் பாதிக்கப்பட்டு நீதிமன்றம் பணி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்ட பிறகும் அரசு நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் காலதாமதம் செய்வதால், கண்டு கொள்ளாமல் இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்கும் அதே சமயத்தில் எங்களுக்கும் பணி வழங்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பல்வேறு தெரிவு முறைகளில் பாதிக்கப்பட்டுள்ளோம். எங்களுடைய பாதிப்பை உணர்ந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு நீதியரசர்கள் அமர்வில் பாதிக்கப்பட்ட எங் நானூற்றி பத்து நபர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தனர். அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி பணி வழங்க வேண்டும். அதுவரை BRTE/BT நியமனம் மூலமாக தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த வழக்கானது தொடுக்கப்பட்டுள்ளது. தேர்ச்சி பெற்றவருடைய பணி வாய்ப்பை பறிக்கும் நோக்கமோ அல்லது தடுக்கும் நோக்கமோ வழக்கு தொடுத்தவர்களுக்கு இல்லை என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பத்து வருடங்களுக்கு முன்பாக தேர்ச்சி பெற்று தெரிவு முறைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் அவருடைய பணி நியமனத்திற்காக தொடுக்கப்பட்டுள்ள இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நியமனத் தேர்வு எழுதி பணி நியமனத்திற்காக காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இருப்பினும் சற்று பொறுத்து கொள்ளுங்கள். எங்களுடைய சூழலையும் வழிகளையும் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வழக்கை அரசு தரப்பு எவ்வாறு அணுகுகிறது என்பதை பற்றியும் மாண்புமிகு நீதியரசர் இந்த வழக்கில் எந்த விதமான தீர்ப்பு வழங்குகிறார் என்பதை பற்றியும் பொறுத்திருந்து பார்ப்போம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.